வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் ஒரு அருமையான தோட்டம். 8 ஏக்கரில் ஃபுல்லாகவே எலுமிச்சை மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 மரத்துக்கு மேலே இருக்குது. எல்லாம் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள், நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் மண் ரோடு பாதையில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு, 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு ரெண்டுமே தண்ணி வற்றாது, நல்ல செழிப்புள்ள ஒரு தோட்டம். அதுபோக ஒரு வீடு, தென்னை மரங்கள் ஒரு 100 மரங்களுக்கு மேலே இருக்குது. எல்லாமே நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள் தான். அதுபோக தேக்கு, பலா மரங்கள், கொய்யா, இப்படி அனைத்து வகை மரங்களும் இருக்குது. இதில் குறைஞ்ச விலையில் புளியங்குடி பக்கத்தில் ஒரு அருமையான தோட்டம், நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே ஃபுல்லாக எலுமிச்சை தான். எலுமிச்சை நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாயம். சுத்தமான செம்மண் பூமி. அதுபோக மாமரங்களும் கொஞ்சம் இருக்குது. பக்கத்தில் ஒரு சின்ன ஆறு வர்றதுனால தண்ணி பிரச்சனை இருக்காது, தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். எலுமிச்சை பார்த்திங்கன்னா சீசனில் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். புளியங்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள் தான். நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். நல்ல பசுமையான, நல்ல இயற்கை சூழலில் அழகான ஒரு தோட்டம். இது ஒரு கிணறு, இதுலேயும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா பலா மரம் ஒரு 4-5 பலா மரத்துக்கு மேலே இருக்குது. உடையில் தேக்கு, பனை மரங்கள் எல்லாம் சேர்ந்து அருமையான ஒரு தோட்டம். இது ஒரு ஏக்கரோட விலையே 15 லட்சம் தான் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல சுத்தமான செம்மண் பூமி, நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். தேவைப்படுறவங்க பாருங்கள், கால் பண்ணிட்டு நேரில் வந்து இடத்த பாருங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம். அருமையான ஒரு எலுமிச்சை தோட்டம். நன்றி, வணக்கம்.